ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 274. ஓம் கேவலாத்மானுபூதயே நமக. பூரணமான பிரம்மத்துடன் ஐக்கியமான நிலையை அனுபவிப்பவருக்கு நமஸ்காரம். நான் என்பது உடல் அல்ல எனும் அத்வைத நிலையை எட்டி எப்போதும் பிரம்மனுடன் ஐக்கியமான நிலையிலேயே இருப்பவர் பாபா. இத்தகைய பூரண பிரம்மானுபவத்தை பெற்ற பல ஞானியர் லௌகீகமான செயல்கள் எதிலும் ஈடுபடாமல் எல்லாவற்றையும் சாட்சியாகவே பார்த்து வருவார்கள். ஆனால் மனித சமூகத்தின் மீது கருணை கொண்டு தாம் பெற்ற பிரம்ம ஐக்கிய அனுபவத்தின் மூலமாக பல மக்களுக்கு நன்மைகள் பல புரிந்து நல்வழியில் செலுத்தி நல் உபதேசங்கள் அளித்து சில தேர்ந்த ஞானிகள் செயல்படுவார்கள். அத்தகைய தேர்ந்த ஞானி சமர்த்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் பிரபு. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.